கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் லூக்கா 24:16. ஆனாலும் அவரை அறியாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டு இருந்தது. ஆமாங்க, இயேசுசாமி மரித்து உயிர்த்தெழுந்ததை குறித்து இரண்டு அப்போஸ்தலர்கள் அவரை பற்றி பேசி கலக்கத்தோடு வருவார்கள். அவர்களோடு இயேசுசாமியும் சேர்ந்து நடந்து வருவார். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அது இயேசுசாமி என்கிற உண்மை அவர்களுக்கு மறைக்கப்பட்டிருந்தது. ஆமாங்க, நீங்கள் கூட ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். அவமானத்தை நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டு இருக்கலாம். என்னுடைய ஜெபம் கேட்கப்படலைன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். பல வருடமாக குழந்தை இல்லையே என்று சொல்லி நானும் அழுது புலம்பி பார்த்துட்டேன், என்னுடைய ஜெபம் கேட்கப்படலையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். அல்லது கடன் பிரச்சனைக்காக அழுது கொண்டு இருக்கலாம். எல்லா ஜெபமும் கேட்கப்படாத மாதிரி இப்பொழுது உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் தேவாதி தேவன் உங்களுக்காக ஒரு அற்புதங்கள், ஒரு அதிசயங்களை செய்து கொண்டு தான் இருக்கிறார். அது இப்பொழுது உங்கள் கண்களுக்கு அது மறைக்கப்பட்டதாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு தேவாதி தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேளாத போல தெரிகிறது. அப்படி இல்லைங்க, கர்த்தர் உங்களுக்காக செயலாற்றி கொண்டு இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் நாள் வெகு சீக்கிரத்தில் இருக்கிறது. அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நமக்கு தேவன் எவ்வளோ பெரிய காரியத்தை செய்து கொண்டு இருந்திருக்கிறார், நாம் அறியாதிருந்தோமே என்று சொல்லி நீங்கள் தேவனை துதிப்பீர்கள். அந்த அதிசயமான அற்புதமான காரியங்கள் வெகு சீக்கிரத்தில் இருக்கிறது. கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யாக்கோபுக்கு கூட யோசேப்பு உயிரோடு இருந்தது மறைக்கப்பட்டிருந்தது பல வருடங்கள். ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் அதை வெளிப்படுத்தினார். யாக்கோபு அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அதே போல கர்த்தர் உங்களை மகிழ்விப்பார். நீங்கள் என்ன காரியத்துக்காக அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியத்தை வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு செய்து முடித்து உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்த வல்லவராய் இருக்கிறார். இப்போதைக்கு அவர் உங்களுக்காக செயலாற்றி வருகிற அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாம் உங்களுடைய கண்களுக்கு மறைக்கப்பட்டதாக இருக்கிறது. கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் கண்ணீரை துடைக்கிறவராய் உங்கள் அருகே இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.